அன்புள்ளம் கொண்ட மிதுன ராசி அன்பு சொந்தங்களே, நான் உங்கள் அதர்வ வேதாச்சாரியார். மிதுன ராசி அன்பு சகோதர சகோதரிகளே, வருகின்ற நாட்களில் எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத நாம் பலன்களாக பார்க்க போகிறோம். எதுக்கு தொடர்ந்து மாதம் ஒரு முறை, வாரம் ஒரு முறை தொடர்ந்து பதிவுகளை நாம் பலன்களை நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, சில விஷயங்களை உற்று நோக்கி அதன் வழியிலே நீங்கள் நடந்தால் இன்னல்கள் இருந்து விடுபட்டு நாம் தொய்வு நிலையிலிருந்து தொய்வு நிலைக்கு போகாமல் ஒரு வீறு கொண்ட வெற்றி நடை போடலாம். அதுக்காகத்தான் தொடர்ந்து பலாபலன்களை நாம் பல ஜோதிடர்கள் தர்றாங்க. பட் நான் அதர்வ வேத முறையில் உங்களுக்கு பலாபலன்களை தருவேன். சில விஷயங்களில் கவனமாக இருக்கணும், சில விஷயங்களில் நாம் கவனம் இல்லாமல் இருந்தாலும் கூட வெற்றி அடையலாம் அப்படிங்கிறத நாம் ஒவ்வொரு பதிவுகளில் சொல்லிட்டு வரேன். அந்த வகையில் இந்த பதிவில் மிதுன ராசி அன்பு சகோதர சகோதரிகளை, உங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்கிறது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, உங்கள் ராசிக்குள்ள முக்கியமான கிரகங்கள் கூட்டு சேர்க்க இருக்கிறது. புதன் இருக்கிறார். ஏன்னா புதன் கிரகம்தான் உங்களுக்கு சொந்தக்கார கிரகமே. ஆனாலும் அங்கே சுக்கிரன் கூடியிருக்கிறார். சில முக்கியமான கிரகங்களுடைய கூற்று உங்கள் ராசிக்குள்ளே இருக்கிறது. அதுபோல சனி பகவானுடைய பார்வை வேறு முக்கியமான இடத்துல பதிகிறது. இந்த காரணத்தினால உங்களுக்கு எது போல பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்தா, வேலை செய்யக்கூடிய இடங்களிலே ஒரு கூடுதலான பளு ஏற்படும். அதாவது அடுத்தவனுடைய வேலையும் நாம் சேர்த்து செய்யக்கூடிய அளவில் உங்களுக்கு ஒரு கடினத்தன்மை இருக்கும். அதே நேரங்களில் பூமி மனை வாங்குவது, அடுக்கு மாடி கொண்ட குடியிருப்புகளை வாங்குவது, அல்லது காலி மனையிலே ஒரு புதுசாக கட்டிடம் எழுப்புவது, இது போல ஒரு அற்புத வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு வரும். அதை மனதில் நிறுத்திக்கணும். அப்போ இந்த வாய்ப்புகள் உங்களுக்கு வருது அப்படின்னா அதற்கான முயற்சிகளிலே நீங்கள் ஈடுபடலாம். அதே நேரத்தில் பிறர், அதாவது அரசு அதிகாரிகளாக இருந்தால், அரசு சம்பந்தப்பட்ட வேலைகளிலே மிதுன ராசி அன்பு சகோதர சகோதரிகள் இருந்தால் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன் இருக்கும் அப்படின்னா, மேல் அதிகாரிகள் ஒரு அதிகார தோரணையிலே இருந்தால் அதெல்லாம் மாறி ஒரு சுமூக நிலை ஏற்பட்டு அங்கே மனதிலே ஒரு மகிழ்ச்சி ஏற்பட போகிறது. அப்ப நீங்க வேலை செய்யற இடத்துல உங்களுக்கு ஒரு சாதக போக்கு இருக்கும். அதே போல பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இது போல விஷயங்கள்ல ஈடுபட்டு கொண்டிருந்த மிதுன ராசி அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு வருகின்ற நாட்கள்ல அதெல்லாம் ஒரு எளிமையான முறையிலே இந்த உயர்வுகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. அதையும் மனதிலே நிறுத்தி கொண்டு அதற்கு தகுந்த முயற்சிகளை நீங்கள் எடுக்க வேண்டும். அதே மாதிரி உங்களை பார்த்து போட்டி போடுகின்ற அளவில், அதாவது உங்களை பார்த்து பொறாமைப்படுகின்ற அளவில் காரணிகள் நடக்க தொடங்கும். ஆனால் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும்போது மிதுன ராசி பெண்களாக இருந்தால் ஆண்கள் வழியிலே கவனமாக இருக்கணும். பெண்களாக இருந்தால் அதே நேரத்தில் ஆண்களாக இருந்தால் பெண்கள் வழியிலே கவனமாக இருக்கணும். கணவன் மனைவிக்குள்ளே சின்ன சின்ன ஊடல்களோடு சேர்ந்த ஒரு கருத்து சங்கடங்கள் வருவதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. அதையும் நீங்கள் இந்த நேரத்திலே கவனமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்ப என்ன பண்ணணும்? சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் மாதம் ஒரு முறை ஒவ்வொரு ராசிக்குள்ள போடுவார். அப்ப அதை வச்சு ஒவ்வொரு மாதமும் ஒரு தனி மனிதனுடைய மனோநிலை மாறிண்டே இருக்கும். அப்போ வீட்டுக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்தால், கணவன் மனைவிக்குள்ளே இருந்தால் விட்டு கொடுத்து போக வேண்டும். அதே போல சந்திர பகவான் தினமும் வேகமா ஓடிண்டே இருப்பார். அப்போ இன்னைக்கு ஒரு யோசனை இருந்துட்டு இருக்கும் மிதுன ராசி அன்பு சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு யோசிச்ச ஒரு விஷயம் நாளைக்கு இருக்காது. அதனாலதான் மனோநிலைகள் மாறிண்டே இருக்கும். அப்போ ஒரு வழிகாட்டுதல் நம்ம பண்றோம் அப்படின்னா சரியான முறைகளிலே வழிகாட்டுதலை உங்களுக்கு நான் கொடுத்தால் நீங்கள் அந்த வழியிலே செல்லும்போது இன்னல்கள் இல்லாமல் ஒரு வெற்றிகளை பெற்றுக்கொண்டே இருக்கிறாம். மனதிலே மகிழ்ச்சியோடு வாழலாம். அந்த வகையிலும் மிதுன ராசி அன்பு சொந்தங்களே, வருகின்ற நாட்கள்ல கிரகங்கள் அற்புதமாக இருக்கிறது. ஆனால் உறவுகளிலே போட்டி பொறாமைகளும் காத்திருக்கிறது. நண்பர்கள் மத்தியிலே எதையாவது ஒரு செயலை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அந்த செயலை நம்பி ஒரு பொருளாதார முதலீடு செய்வதோ அல்லது அடுத்தவரை நம்பி பிறரிடம் இதுபோல வாக்குகள் கொடுப்பதோ, இது இந்த நேரங்களிலே நீங்க கவனமாக யோசிச்சு செயல்படணும். இதே நேரத்தில் வரக்கூடிய நபர்கள் நண்பர்கள் துலாம் ராசி நண்பர்களாக இருந்தால் அதாவது மிதுன ராசி அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு நட்பாக இருந்தாலும், உறவுகளாக இருந்தாலும், அல்லது இரத்த உறவுகளாக இருந்தாலும் சரி, துலாம் ராசி நபர்களாக இருந்தால் அல்லது கும்ப ராசி நபர்களாக இருந்தால் நீங்கள் தாராளமாக அனைத்து உதவிகளும் செய்யலாம். அவர்களோடு கூட்டு வைத்துக் கொள்ளலாம். அப்போ உங்களுக்கு இரட்டிப்பு விதமான லாபம். இந்த லாபங்கள் எப்படி ஏற்படும் அப்படின்னாக்கா, எப்பவுமே தராசை கூட வச்சுக்கணும். அதான் துலாம் ராசி. கும்பராசியை பொறுத்தவரை கும்பத்தை கூட வைத்துக் கொள்ள வேண்டும். அப்போ நிறுத்தி கொட்டுகின்ற அளவில் திடீர் பணவரவுகள் வருவதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறது. சனி பகவானுடைய பார்வை அப்படி இருக்கிறது. அப்ப கிரகத்தின் ஆற்றல் இப்படி இருக்கு, நம்மளுடைய மனோநிலை இப்படி இருந்துட்டு இருக்கு, எதையோ சிந்திச்சுட்டே இருப்போம், நம்மளுடைய வேலைப்பளு அதிகமாகவே இருக்கிறதே, நாம் எதிர்பார்த்த இடங்களிலே திடீர் பணவரவு வரலையே அப்படிங்கிற அந்த மனோ நிலைகள்லாம் மாறி திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளாக மாறிடும். அதை கவனத்தில் நிறுத்திக்கோங்க. பிள்ளைங்க விஷயத்துல நிச்சயமாக சொல்லுகின்றேன், கவனமாக கையாள வேண்டும். என்ன செய்கிறார்கள், அவர்கள் என்ன படிக்கிறார்கள், எங்கே தொடர்பு வைத்திருக்கிறார்கள், இதெல்லாம் மிதுன ராசி அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு குழந்தைங்க இருந்துச்சுன்னா அது ஸ்கூலுக்கோ காலேஜுக்கோ போயிட்டு இருந்தாங்க அப்படின்னா கவனமாக கையாள வேண்டும். கொஞ்சம் உற்று நோக்குனா போதும். அதாவது தன்னிச்சையாக செய்யக்கூடிய குழந்தைங்க அப்பா அம்மா நம்மளை பார்த்துட்டு இருக்காங்க, நம்மளை உற்று நோக்குறாங்க அப்படின்னாலே அங்கே சரியாயிடும். அவ்வளோதான் விஷயம். நம்ம கண்டுக்காம போகக்கூடாது. அதே போல மிதுன ராசி அன்பு சொந்தங்களே, திடீர்னு ஒரு பெரிய பணவரவு உண்டு. இது நேர்வழியிலையும் உண்டு, குறுக்கு வழியிலையும் உண்டு. ஆனால் அதற்கு தகுந்த முயற்சிகளை நீங்க நேர்மையான வழியில எடுக்கணும். அப்படி எடுத்தா அது உங்களுக்கு பெரிய உயர்வை தரும். ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நீங்க சில விஷயங்கள்ல மன கஷ்டத்துல இருக்கலாம். அந்த கஷ்டங்கள் எல்லாம் இப்போது போகின்ற அளவில் கிரக பார்வையும் கிரக சேர்க்கையும் இருக்கிறது. ஆனா உங்களுடைய சொந்த ஜாதகத்துல தசாநாதன் எப்படி இருக்கார், எந்த திசை நடக்கிறது, பாதசாரங்கள் என்ன, அதெல்லாம் நாம உற்று நோக்குனா அடுத்த நாள்ல என்ன நடக்க போகிறதுங்கிறத நீங்க பிரத்யோகமா தெரிஞ்சுக்கிடலாம். பொது வழியிலே பொதுவான பலன் என்றால் ஒரு 90% நன்மைகள் உங்களுக்கு நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. 100ல 90 பேருக்கு நான் சொல்லுகின்ற பலன் அப்படியே நடக்கும். அதில் வந்து எந்த விதமான மாற்றங்கள் இல்லை. அப்ப மிதுன ராசி அன்பு சகோதர சகோதரிகளே, குடும்பத்திலே ஒரு சின்ன மன மகிழ்ச்சி ஏற்பட போகிறது. ஆனால் கணவன் மனைவிக்குள்ளே பேச்சுவார்த்தை கவனமாக இருக்கணும், அல்லது விட்டு கொடுத்து போகணும்.
அதே போல போட்டியாளர்களை நீங்கள் சமாளிக்கின்ற அளவிலே பொருளாதார நிலை உயரப்போகிறது. அரசியல்வாதிகளுக்கு பெருங்கொண்ட வெற்றி கிடைக்கப் போகிறது. அதே போல நட்பு வட்டாரங்களில் விரிவடைந்து நீங்கள் ஆளுமை செய்கின்ற அளவிலே, தலைமை பொறுப்பு ஏற்று நடத்துகின்ற அளவில் உங்களுக்கு கிரக பார்வை இருக்கிறது. அதையும் மனதிலே நிறுத்திக்கணும். இதுபோல கிரக பார்வை இருக்கும்போது அந்த முயற்சிகளிலே நீங்க ஈடுபடணும். அப்படின்னும் போது அதற்கு தகுந்த 100% வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி மிதுன ராசி அன்பு சொந்தங்கள், குலதெய்வத்தோட அனுக்கிரகம் உங்களுக்கு இருக்கிறது. வயதானவர்கள் தாய் தந்தையர்கள் இருந்தால் அவர்கள் உடல்நிலையிலே கவனமாக நீங்க எடுத்துக்கிடணும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னாக்க, மிதுன ராசி அன்பு சொந்தங்கள் உணவு விஷயங்கள்ல ரொம்ப கவனம் எடுத்துக்கிடணும். ஏன்னா சனி பகவானுடைய பார்வை அப்படி இருக்கிறது. ஏன்னா ராகு கேதுவுடைய நிலைகளும் அதுபோல இருந்து கொண்டு இருக்கிறது. ஆரோக்கியத்தை திடீர்னு கெடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்க உணவு விஷயங்கள்ல கவனமாக இருந்தாலே அற்புதமான வெற்றிகளும் அற்புதமான ஒரு மன மகிழ்ச்சிகளும் சந்தோஷங்களும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கிறது என்று சொல்லி தொடர்ந்து நம்ம பதிவுகளை பாருங்க. இதுபோல ஒரு நல்ல தகவலோடு திரும்பவும் உங்களை சந்திப்பேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.